ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோட தான் வந்திருக்கேன். நிறைய பேர் சொரா புட்டு தான் வாங்குவாங்கங்க. ஆனால் எனக்கு சரியாக செய்ய வரலை, உதிரியாக வரலை, கொஞ்சம் ஒரு மாதிரி மொத்த மொத்தமாக வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி சூப்பராக உதிரி உதிரியான பால் சுறா எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. பால் சுறா பார்த்தீங்கன்னா பால் கொடுக்குற தாய்மார்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. நார்மலாக நம்ம எல்லாரும் சாப்பிட்லாம், ஆனால் பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு ரொம்பவே நல்லது. பால் சுறா கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நல்லாவே பால் சுரந்து வரும்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு நிறைய பால் கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இது தெரியும், அது தெரியாத ஒரு விஷயம் கிடையாது, கண்டிப்பாக தெரியும். இந்த பால் சுறாவை நம்ம உதிரி உதிரியாக சூப்பராக எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. வேற லெவலில் செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி சொரா வேற பெருசு பெருசாக கிடச்சிது. வாங்க, நாங்கள் வந்து சொரா ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தோம், சொரா வரவே இல்லை சரியாவே. இப்போ தான் சொரா எங்களுக்கு கிடச்சிது. நல்லா பெரிய சொராவாகவே கிடச்சிதுங்க. ஒரு ரெண்டு கிலோ போல் வாங்கணும். அது நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டாக்கா அப்படி இப்படி ஒன்றே கால் கிலோ போல் தான் வரும் நம்மளுக்கு. அதனால் வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அந்த சொரா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷுங்க, செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது சொரா. கையில் எடுக்க சொல்லி நம்மளுக்கு கல் மாதிரி இருந்தது சொரா. அப்படி இருந்தாலே நம்மளுக்கு சொரா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். அதே போல் கட் பண்ண சொல்ல எந்த ஸ்மெல்லுமே வராமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நல்ல சொரா தான் அர்த்தம். எனக்கு வெட்ட சொல்லவே ரத்தம் சூப்பராக வந்தது, நல்லா நிறைய ரத்தம் வந்தது. அது நல்லாவே தெரிஞ்சது புது சொரா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வெட்டியே வாங்கிட்டு வந்துட்டேன், பெருசாக இருக்குன்னுட்டு. வீட்டில் வந்து நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு, பெருசாக இருக்குன்னு சொல்லி ஏதாவது சொரா வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, நீங்கள் நார்மலாக வேக வைக்காம விசில் கொடுங்கன்னு சொல்லி சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. நான் ஒரு நாலு விசில் கொடுத்தாங்க. நிஜமாக நான் நாலு விசில் கொடுத்தா என்ன ஆகுமோ குழஞ்சிருமோன்னு தான் நினச்சேன். ஆனால் இல்லவே இல்லைங்க. நாலு விசில் கொடுத்து எடுத்த பிறகு சொராவை பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆவி கட்டி வேக வைப்பேன். இன்றைக்கி நான் ஆவிலாம் கட்டலை, டேரெக்டாக தண்ணியிலேயே மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு நாலு விசில் கொடுத்து எடுத்துட்டு சொராவை பார்த்தீங்கன்னா நல்லா உதிர்த்து எடுத்துட்டாங்க. அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அந்த தேவையில்லாத எல் தேவையில்லாத அந்த உள்ள இருக்கிறதுல தேவையில்லாத பேர் பார்ட்ஸ்லாம் எடுத்துட்டு எலும்பும் சொரா புட்டும் மட்டும் நல்லா உதிர்த்து எடுத்துக்கிட்டு, எலும்பு பார்த்தீங்கன்னா பசங்க சாப்பிடுவாங்க. அது வந்து முள்ளு குத்தவே குத்தாது, ரொம்ப நிரம்பு மாதிரி தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக சாப்பிடவும் நல்லா இருக்கும் அது. அதனால பார்த்தீங்கன்னா அதை எடுத்து வச்சிருக்கேன். இந்த பக்கம் ஒரு அகலமான கடாய், நல்லா திக்கான கடாய் எடுத்து மூணு குழிக்கண்டலுக்கு எண்ணெய் விட்டுட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின ப பூண்டு, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் தாங்க வதக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஒரு ஒன்றரை கிலோ சொரா எடுக்கிறேன் அப்படின்னாக்கா ஒரு முழு பூண்டு, பெரிய பூண்டா ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சும் பார்த்தீங்கன்னா அதே போல் நல்லா ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் கூட தாங்க நான் போட்டு செய்வேன். எப்போ சொரா செஞ்சாலும் நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் எக்ஸ்ட்ரா தான் போடுவேன். என்னதான் நமக்கு ஃப்ரெஷ்ஷான சொராவாக இருந்தாலும் அது ஒரு மாதிரி வாசனை வரும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணால் அந்த வாசனை வராது. மஞ்சத்தூளும் தூள் உப்பு கொஞ்சம் போட்டு, நிறைய உப்பு கூட நிறைய போடாதீங்க, சும்மா லைட்டாக போடுங்க. சொரா உப்புக்கெல்லாம் நம்ம உப்பு நிறைய தேவையே இல்லை, சும்மா லைட்டாக போட்டாலே போதும். வேணும்னா நம்ம அப்புறம் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே பச்சை மிளகாவும் போட்டு வதக்கியாச்சு. நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம உதுத்து வச்சிருக்க சொரா புட்டு பாருங்க, உங்களுக்கு போட சொல்ல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுதுங்களா? நம்ம தண்ணியில விட்டு வேக வச்சதுனால கொஞ்சம் மொத்த மொத்தமாக தான் இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது, இது மொத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொத சொதன்னு செஞ்சு எடுத்துருவாங்க. இல்லைன்னா கூட முட்டைலாம் உடச்சி ஊற்றி போட்டு செய்வாங்க. அப்படிலாம் நீங்கள் செய்யவே வேணாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு மொத்தமாக இருக்க சொராவை நல்லா உதுத்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு சிம்மில் வச்சு செய்கிறீங்களோ உங்களுக்கு அந்த அளவுக்கு சொரா புட்டு சும்மா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட்டில் கூட அப்படி கிடைக்காதுங்க. நம்ம வீட்டில் அவ்வளோ அழகாக செய்யலாம். நிறைய பேருக்கு இது தெரியாது. அது இல்லாமல் சொரா புட்டை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடுவாங்க. அப்படி இறக்குனாலும் உங்களுக்கு சொரா புட்டு உதிரியாக இருக்காது, மொத்த மொத்தமாக தான் இருக்கும். அது சாப்பிடவே பிடிக்காது நம்மளுக்கு. நீங்கள் சிம்மில் வச்சு வதக்கிறதுலாம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு சிம்மிலேயே வச்சு ஒரு குறைஞ்சபட்சம் நான் ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே சிம்மிலேயே வச்சு பெரட்டிகிட்டே இருந்தேங்க. பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருந்தேன். ஸோ உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும், நல்லா உதிரியாக அப்படியே முட்டை உதிர்ற மாதிரி உதிர்து பாருங்கள். முட்டை பொரியெல்லாம் உதிர்ற மாதிரி உதிரும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், நல்லா கை நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி ரொம்ப ஃப்ரெஷ்ஷானதாக எடுத்து நல்லா தூவி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க. இவ்வளோ சிம்பிளான சொரா புட்டு யாருன்னா செய் செஞ்சால் வேணான்னு சொல்லுவாங்களா சொல்லுங்கள். இது உடம்புக்கும் நல்லது. நம்ம முதுகு எலும்பு இடுப்பு எலும்புலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவு மாதத்தில் ஒரு நாளாவது நம்ம சொரா புட்டு எடுத்துக்கணும். நாங்கள் ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு சொரா மீன் எடுத்து. சரி இன்னைக்கு வாங்கியே ஆகணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்து சொரா புட்டு செஞ்சாச்சு. உங்களுக்கு இதை பார்க்க சொல்லி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.